ஒரு ஆர்குமெண்ட்டுக்கு உங்கள் வாதப்படியே வச்சுப்போம், சிபிஐக்கு தான் போச்சுன்னு. அது சிபிஐ விசாரித்த கேஸு. நீங்கள் கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு அதில் என்ன இருக்குது? முதல்ல நீங்கள் உங்கள் நிர்பந்தத்தால் தான் வந்ததுன்றதே வந்து உங்களை மாதிரி மாதர் சங்கங்கள் இருந்தன, அகில இந்திய மாதர் சங்கம் இருந்தது, பப்ளிக் ப்ரெஷர் இருந்தது, எல்லாம் கரெக்டு. சிபிஐக்கு போன பிறகு நீங்கள் கிரெடிட் எடுத்துக்க முடியாது. எந்த லாஜிக்கும் இல்லாமல், அதாவது எல்லாத்துக்கும் நாங்கள் தான் காரணம். சர்வதேச அளவில் எந்த பிரச்சனை நடந்தால் நாளைக்கு காசாவில் போர் நிறுத்தம் வந்தால் கூட திமுக தான் காரணம்னுவாங்க. உக்ரைன் அமெரிக்கா ரஷ்யா போரில் நாளைக்கு ஒருவேளை ட்ரம்ப் சொல்லி ஏதாவது வந்ததுன்னா கூட ட்ரம்ப் கிரெடிட் எடுத்துக்கிறாரோ இல்லையோ திமுக கிரெடிட் எடுத்துக்கும். அந்த மாதிரி எங்கே எது நல்லது நடந்தாலும் இவங்களுக்கு தான் வந்து கிரெடிட்டு, எங்கே எது கெட்டது நடந்தாலும் இவங்களுக்கும் அதுக்கும் சம்மந்தம். இவங்க ஆள்ற மாநிலத்தில் இவங்க தலைநகரத்தில் எவ்வளோ அட்டூழியங்கள் நடந்தாலும் அதுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஆகவே இந்த அதுதான் ஒரு போக்கு. அதுவும் எலெக்ஷன் டைமில் நாங்கள் தான் இதுக்கு எல்லாத்தையும் நாங்கள் தான் செஞ்சு முடித்தோம்னு இவங்க கிரெடிட் எடுத்துப்பாங்க. ஆப்வியஸ்லி எதிர்கட்சி வந்து நீங்கள் பண்ணலை, இது கோர்ட் மானிட்டர்டுன்னு சொல்ல போகிறாங்க அவங்க வந்து. இது இப்போ இது திருவாளர் பொதுஜனத்துக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. நாடு முழுவதும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்து கொண்டிருக்கும் போது திராவிட மாடல் ஆட்சியிலையும் அது அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. அதை பற்றி பேசுங்க. இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வந்து வச்சு நீங்கள் வந்து உங்களுக்கு நீங்களே மாலை போட்டுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் நீங்கள் அதை தான் செய்வீங்க. இது அருவருப்பான அரசியல், அப்பட்டமான பச்சையான வாக்குவங்கி அரசியலில் தான் திமுக ஈடுபட்டிருக்கு. அதையே தான் அண்ணா திமுகவும் செய்து தூத்து மேமேன்னுவாங்க. ரெண்டு பேரும் வந்து மாறி மாறி வந்து நாங்கள் தான் காரணம், நீங்கள் காரணம் இல்லைன்னு அவங்க சொல்லுவாங்க. இந்த விளையாட்டு வந்து தொடரும், இன்னும் ஒரு வாரத்துக்கு தொடரும் இது.